அனைவருக்கும் வணக்கம். தமிழ் தகுதி தேர்வுக்கு நம்ம வீடியோ கொடுத்துட்ருக்கோம், எளிமையாக 85 மதிப்பெண் வாங்குறதுக்காக. அது தொடர்ச்சியாக 10ஆம் வகுப்பில் நம்ம இயல் 7 வரைக்கும் கொடுத்துருக்கோம் வீடியோ. இப்போ இயல் 8க்கான வீடியோ. 10ஆம் வகுப்பு புதிய தமிழ் பாடப்புத்தகம் இயல் 8 கூடுதல் வினாக்கள் மற்றும் மொழித்திறன் பயிற்சி. எதுக்காக நம்ம இந்த ஒரு வீடியோ கொடுத்துட்டே இருக்கோம் அப்படின்னா, புக் பேக் கொஸ்டின்ஸை நீங்கள் ஓரளவு ரிவிஷன் பண்ணாலே போதும், உங்களுக்கு 80% 95% கேள்விகள் வந்து அதுக்குள்ளே தான் கேட்பாங்க. ஏன் அப்படின்னா, இப்போ ரிவர்ஸ்டு சிலபஸ்னால, புதிய பாடத்திட்டம் அப்படின்னால என்ன நீங்கள் தெரிஞ்சிருக்கீங்க, என்ன உங்களுக்கு அந்த இலக்கணத்துலேருந்து புரிஞ்சிருக்கு அப்படின்ற சிந்திக்க வைக்கும் வினாக்கள் தான் அதிகமாக இருக்குமே தவிர மனப்பாடம் செய்யக்கூடிய வினாக்கள் அதிகமாக இருக்காது. புரியுதுங்களா? அதனால தான் நம்ம தொடர்ந்து வீடியோ கொடுத்துட்டே இருக்கோம். நம்ம சேனலில் ஏற்கனவே 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை இருக்க அனைத்து பாடப்புத்தகத்திற்கும் பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, கலைச்சொல் அறிவோம் அனைத்துமே நம்ம கொடுத்துருக்கோம். சேனலோட பிளேலிஸ்ட்டில் இருக்குது. இப்போ இயல் 8, அதுக்கடுத்து நாளைக்கு இயல் 9. இதோட 10ஆம் வகுப்பு பாடம் முடிஞ்சிடும். அடுத்து 9ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு அப்படின்னு வரிசையாக வரும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். கேள்வி நம்பர் 1, மேன்மை தரும் அறம் என்பது டேஸ். மேன்மை தரும் அறம் என்பது டேஸ். கைமாறு கருதாமல் அறம் செய்வது. கைமாறு கருதாமல் அறம் செய்வதுதான் மேன்மை தரும் அறமாகும். ஆப்ஷன் ஏல விழுகும். கேள்வி நம்பர் 2, வீட்டை துடைத்து சாயம் அடித்தல் இவ்வடி குறிப்பிடுவது. வீட்டை துடைத்து சாயம் அடித்தல் இவ்வடி குறிப்பிடுவது இடையிறாது அறப்பணி செய்தலை. இடையிறாது அறப்பணி செய்தலை ரொம்ப முக்கியம். முதல் கேள்வி பார்த்தீங்கன்னா, மேன்மை தருவது கைமாறு கருதாமல் அறம் செய்வதாகும். வீட்டை துடைத்து சாயம் அடிப்பது என்பது இடையிறாது அறப்பணி செய்தலை குறிக்கும். இடையிறாது அறப்பணி செய்தலை குறிக்கும். கேள்வி நம்பர் 3, உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் என்றும் பொருட்களின் இருப்பை கூட அறியாமல் கொடுப்பவன் என்றும் பாராட்டப்படுவோர் யார்? உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் யார் அப்படின்னா அதியன். பொருட்களின் இருப்பை கூட அறியாமல் கொடுப்பவன் யார் அப்படின்னா பெருஞ்சாத்தன். ரெண்டுமே குறிப்பிடும் நூல் புறநானூறு தான். உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் அதியன் என்றும் பொருட்கள் இருப்பை கூட அறியாமல் கொடுப்பவன் பெருஞ்சாத்தன் என்றும் குறிப்பிடுவர். ரொம்ப முக்கியம். எந்த பொருள் இருக்குது என்னெல்லாம் பார்க்க மாட்டார், அவர் அப்படியே தூக்கி கொடுத்துருவாங்க. அப்போ பொருட்களின் இருப்பை கூட அறியாமல் கொடுப்பவர் பெருஞ்சாத்தன். காலக்கணிதம் கவிதையில் இடம்பெற்ற தொடர் எது? முதல்ல காலக்கணிதல், அந்த காலக்கணிதம்ன்றது யாரோடதுன்னா கண்ணதாசன் அவர்களுடைய ஒரு முக்கியமானது. மாற்றம் எனது மானிட தத்துவம், அந்த மாதிரி லைன்லாம் வரும் இதில்.
காலக்கணிதம் கவிதையில் இடம்பெற்ற தொடர் இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது. இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது. ஆப்ஷன் சியில் இருக்கும்னு நினைக்கிறேன். சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் அமைந்த பாவினம் டேஸ் ஆகும். சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் அமைந்த பாவினம் அகவற்பா அல்லது ஆசிரியர்பா. சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் தமிழில் இரட்டை காப்பியங்கள் என அழைக்கப்படுகின்றன. அவற்றின் பாலினம் அகவற்பா. பா 4 வகைப்படும். வெண்பா, ஆசிரியர்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. கானடை என்பதை பிரிந்தது பொருந்தாதது எது அப்படின்னா கால் கூட்டல் உடை. கானடை அப்படின்றது கான் கூட்டல் உடை அப்படின்னு பிரிக்கலாம். இதில் எது பிரித்தால் பொருந்தாதது? ஆப்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா கால் கூட்டல் உடை தான் பொருந்தாதது. ஏன் அப்படின்னா இது காலால் உதைத்தலாகும். இது என்ன பொருள்? காலால் உதைத்தலாகும். அந்த ஆப்ஷன் பார்த்து உங்களுக்கு கொஸ்டினாகவே டைரெக்டாக கொடுத்துருக்கோம். இதை மட்டும் நீங்கள் பார்த்தாலே போதும். ஆறப்போடுதல் என்ற மரபு தொடருக்கான பொருளை தேர்க. இது ஓமையாக பொருள். ஆறப்போடுதல் என்ற மரபு தொடருக்கான பொருள் தாமதப்படுத்துதல் அல்லது மட்டப்படுத்துதல். தாமதப்படுத்துதல், ஆறப்போடுதல் அப்படின்னா தாமதப்படுத்துதல் அல்லது மட்டப்படுத்துதல். அறமும் அரசியலும் என்ற நூலின் ஆசிரியர் மு. வரதராசனார். அறமும் அரசியலும் என்ற நூலின் ஆசிரியர் மு. வரதராசனார். கேள்வி நம்பர் 9, அபி கதைகள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? அபி. அபி கதைகள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? அபி. எண்ணங்கள் என்ற நூலின் ஆசிரியர் எம்.எஸ். உதயமூர்த்தி. எண்ணங்கள் என்ற நூலின் ஆசிரியர் எம்.எஸ். உதயமூர்த்தி. கேள்வி நம்பர் 11, அறத்தில் வணிக நோக்கம் கொள்ளாமை பற்றி கூறுவர் ஏணிச்சேரி முடமோசியார். அறத்தில் வணிக நோக்கம் கொள்ளாமையை பற்றி கூறுபவர் அல்லது குறிப்பிடுபவர் ஏணிச்சேரி முடமோசியார். அறத்தின் குறியீடாக போற்றப்படுபவை எவை? செங்கோல், வெண்கொற்ற குடை. அறத்தின் குறியீடாக போற்றப்படுபவை அரசனின் செங்கோல், வெண்கொற்ற குடை. அதே மாதிரி வணிகத்தில் அறத்தில் வணிக நோக்கத்தை செய்யணும் அப்படின்னா ஏணிச்சேரி முடமோசியார். ரெண்டுமே ஞாபகம் வச்சுக்கணும். நீர்நிலைகளை பெருக்கி நிலவளம் கண்டு உணவு பெருக்கம் காண்பது யாரின் கடமை? அரசனோட கடமை. இதே 10th பாடப்புத்தகத்தில் தான் என்ன இருக்குன்னா மெய்கீர்த்தியில் அரசன் குடிமக்களுக்கு ஒரு தாயா, ஒரு தந்தையா, ஒரு மகனாக இருந்து நெறியோடு நின்று காவல் காக்கணும் அப்படின்னு மெய்கீர்த்தியில் குறிப்பிடும். அதே லைன் தான் இதுவும். நீர்நிலையை பெருக்கி நில வளம் கண்டு உணவு பெருக்கம் காண்பது அரசரின் கடமை. ஆப்ஷன் ஏல இருக்கும். வள்ளல் எழுவரின் கொடை பெருமையை குறிப்பிடும் நூல் சிறுபாணாற்றுப்படை. வள்ளல் எழுவரின் கொடை பெருமையை குறிப்பிடும் நூல் சிறுபாணாற்றுப்படை. அப்போ அரசரோட கடமையில் ரொம்ப முக்கியமான கடமை நீர்நிலையை பெருக்கி அதன் மூலமாக உணவு பெருக்கத்தை ஏற்படுத்துறது. வள்ளல் எழுவரின் கொடை பெருமையை குறிப்பிடும் நூல் சிறுபாணாற்றுப்படை.
சேர அரசர்களின் கொடைப்பதிவாக உள்ள நூல் பதிற்று பத்து. சேர மன்னர்களின் அல்லது சேர அரசர்களின் கொடைப்பதிவாக உள்ள நூல் பதிற்று பத்து. 10 சேர மன்னர்களை பற்றி குறிப்பிடும் நூல். தியானம் என்ற கவிதை இடம்பெற்றுள்ள கவிதை தொகுப்பு கோடை வயல். தியானம் என்ற கவிதை இடம்பெற்றுள்ள கவிதை தொகுப்பு கோடை வயல். பொன்னினும் விலைமிகு பொருளெனச் செய்யும், அந்த லைன் அப்படியே ஸ்டார்ட் ஆகும். பொன்னினும் விலைமிகு பொருளென் செல்வம் என்று கண்ணதாசன் குறிப்பிடுவது கவிதையை. பொன்னினும் விலை மதிப்பு மிக்க ஒரு பொருள் தான் கவிதை அப்படின்னு குறிப்பிட்டது யாரு? கண்ணதாசன். பொன்னினும் விலைமிகு பொருள் செல்வம் அப்படின்னாலே கவிதை தான் சொன்னது கண்ணதாசன். சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற கண்ணதாசனின் நூல் சேரமான் காதலி. கண்ணதாசனோட நூல்கள் ஆட்டனத்தி ஆதிமந்தி, மாங்கனி, இயேசு காவியம், சேரமான் காதலி. ரொம்ப முக்கியமான எல்லாமே இது அவரோட நூல்கள். ஆட்டனத்தி ஆதிமந்தி, சேரமான் காதலி, இயேசு காவியம், இதெல்லாம் கண்ணதாசனோட முக்கியமான நூல்கள், ஞாபகம் வச்சுக்கணும். கண்ணதாசன் அவர்களுடைய சாகித்ய விருது பெற்ற நூல் எதுனா சேரமான் காதலி. யாப்பின் உறுப்புகள் எத்தனை? மொத்தம் 6. யாப்பின் உறுப்புகள் மொத்தம் 6. வெண்பாவின் இலக்கணம் பெற்று 2 அடிகளால் வருவது குறள் வெண்பா. திருக்குறள் இருக்குல்ல, அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அப்போ 2 அடியில் வருதுல, அப்போ வெண்பா தானே. வெண்பாவின் இலக்கணம் பெற்று 2 அடிகளால் வருவது குறள் வெண்பா. என்ன வெண்பா? குறள் வெண்பா. லாஸ்ட் கேள்விப்பா. வருந்தாமரை என்பதை பிரித்தால் பொருந்தாத தொடர் எது? இங்கே வார்த்தையை பாருங்க, ரொம்ப முக்கியம். வருந்தாமரை, வருந்தா கூட்டல் தாமரைன்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம். வருந்தா கூட்டல் மறை, தாவுகின்ற மான் அப்படின்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஆனால் இந்த இடத்துல எது பொருள் வராதுன்னு கேட்டிருக்காங்க. பிரித்தால் பொருந்தாத தொடர் எதுன்னு கேட்டிருக்காங்க. இந்த பொருந்தாத தொடர் வந்துட்டால் ஆப்ஷன் ஏல தான் வரும். வரும் கூட்டல் தாமரை. பொருந்தாதன்ற வார்த்தை வந்துட்டாலே வரும் கூட்டல் தாமரை ஆப்ஷன் ஏல இருக்கிறது. பா எத்தனை வகைப்படும்? 4 வகைப்படும். அதுக்கான தமிழ் எண் குறியீட்டில் கொடுத்துருக்கோம். அடுத்து இயல் 9 வருது.